பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
எல்லோருக்கும் வணக்கம். மீண்டு வந்தாய், துயர் தாண்டி வந்தாய். மண்ணுக்காக தன்னை அர்ப்பணித்த மாவீரனே, மண்ணுக்காக தன்னை அர்ப்பணித்த மாவீரனே, விண்ணிலிருந்து எதிர்நாட்டில் விழுந்து, விண்ணிலிருந்து எதிர்நாட்டில் விழுந்து, கண்முன்னே மரணம் இருந்த போதிலும், கண்முன்னே மரணம் இருந்த போதிலும், தன் தாயையும் தாய் நாட்டையும் காட்டிக் கொடுக்காத, தன் தாயையும் தாய் நாட்டையும் காட்டிக் கொடுக்காத தன்னலமில்லா வீரத்தின் தலைவனே, தன்னலமில்லா வீரத்தின் தலைவனே, கோடி கரங்கள் கூப்பியதையா நீ வீடு திரும்ப, கோடி கரங்கள் கூப்பியதையா நீ வீடு திரும்ப, நாடி நரம்புகள் சிலிர்த்ததையா உன் காணொளி கேட்டு, நாடி நரம்புகள் சிலிர்த்ததையா உன் காணொளி கேட்டு. இதோ என் வரி கவிதையினில் உனக்கொரு பாட்டு, இதோ என் வரி கவிதையினில் உனக்கொரு பாட்டு, நாடு திரும்பிய என் வீட்டு பிள்ளையே, இதுவே நான் எழுதிய தாய்நாட்டின் தாலாட்டு. நாடு திரும்பிய என் வீட்டு பிள்ளையே, இதுவே நான் எழுதிய தாய்நாட்டின் தாலாட்டு. வீரத்தின் அடையாளமான இராணுவனே, வீரத்தின் அடையாளமான இராணுவனே, பச்சை கொடி நாட்டின் ஈரத்தையும் உணர்ந்து வந்த போர் வீரனே, பச்சை கொடி நாட்டின் ஈரத்தையும் உணர்ந்து வந்த போர் வீரனே, தன்னலமில்லா காவலனே, தாய் தமிழ்நாட்டின் தலைமகனே, தன்னலமில்லா காவலனே, தாய் தமிழ்நாட்டின் தலைமகனே. செய்தி கேட்ட அன்று அதிர்ந்ததையா இதயம், செய்தி கேட்ட அன்று அதிர்ந்ததையா இதயம், இன்று புரிந்ததையா இராணுவனின் துயரம், இன்று புரிந்ததையா இராணுவனின் துயரம். தாய்க்கு மட்டும் அறிந்தவனாய் தாய் நாட்டை காக்கச் சென்றாய், தாய்க்கு மட்டும் அறிந்தவனாய் தாய் நாட்டை காக்கச் சென்றாய், இன்று தாய் நாட்டை காட்டிக் கொடுக்காத தனி ஒருவனாய் உலகறிய உயர்ந்தாய், இன்று தாய் நாட்டை காட்டிக் கொடுக்காத தனி ஒருவனாய் உலகறிய உயர்ந்தாய். நாடு திரும்பிய நீ புதிதாக பிறந்தாய், நாடு திரும்பிய நீ புதிதாக பிறந்தாய், இராணுவ வீரர்களே ஒவ்வொரு இந்தியர்களின் தாய், இராணுவ வீரர்களே ஒவ்வொரு இந்தியர்களின் தாய்.